ஹை ஃப்ரெண்ட்ஸ், பர்ஸை பார்த்துருக்கீங்க, சோலார் பர்ஸை பார்த்துருக்கீங்க, வாங்க பார்க்கலாம். இதுதான் சோலார் பர்ஸு. இந்த சோலார் பர்ஸில் வந்து நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறோன்றதை பாருங்கள். இது நாம்ளே ஈஸியாக வீட்டிலே செய்யலாம். ஒரு சோலார் பேனலில் ஒரு 3.7 வோல்ட்டு, அதாவது மொபைலோட பேட்ரி எடுத்துக்கணும், அப்புறம் சார்ஜிங் கண்ட்ரோலர், இதெல்லாம் சேர்ந்து பார்த்தா ஒரு 100 ரூபாய்க்குள்ளாரே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த கண்ட்ரோலர் வச்சு தான் நம்ம பேட்டரியில் சார்ஜ் ஏற்றி அதை வந்து பர்ஸில் நம்ம வந்து வைக்க போகிறோம். அது எப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், சூப்பராக நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி பர்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் எங்கே வெளியே போனாலும் மொபைலுக்கு சார்ஜ் இல்லைன்னா ஈஸியாக சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கனெக்ஷன்ஸை அழகாக கொடுத்துடணும். சோலார் பேனலில் ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்கும். அந்த ப்ளஸ்ஸு மைனஸ் எடுத்துன்னு போயிட்டு சார்ஜிங் கண்ட்ரோலரில் நம்ம கனெக்ட் பண்ணிடணும். கரெக்டாக சார்ஜிங் கண்ட்ரோலரில் ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும், அதை கரெக்டாக பார்த்து பண்ணணுங்க. ஸோ இந்த மாதிரி பக்காவாக நம்ம என்ன பண்ணணும்னா கனெக்ஷன் கொடுத்துட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோன்னா மல்டிமீட்டர் வச்சு அவுட்புட் வருதான்ட்டு செக் பண்ணணும். ஸோ சோலார் பேனலில் லைட்டு வெளிச்சம் மூண்ட உடனே நம்மளுக்கு என்ன பண்ணணும்னா ப்ளஸ்ஸு மைனஸ்லேருந்து நம்மளுக்கு வோல்டேஜ் வரும். எவ்வளோ வரும்னா 3.7 வோல்ட் வரும். ஏன்னா 4 வோல்ட்டோட சார்ஜர் அது, ஓகேங்களா. ஸோ அதை வந்து பக்காவாக வந்துட்ட பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுத்தது நம்ம சார்ஜரு கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபோன் சார்ஜர் போடுறதுக்கு நம்மளுக்கு என்ன தேவைன்னா பேட்ரி தேவை, சரிங்களா. ஸோ பேட்ரியில் தான் வந்து எல்லாமே வந்து போயிட்டு சேவ் ஆகும். அதனால் பேட்ரியை வந்து கரெக்டாக அதில் கனெக்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுவும் வந்து ப்ளஸ்ஸும் மைனஸும் கரெக்டாக பார்த்துட்டு இந்த சார்ஜிங் கண்ட்ரோலரில் ப்ளஸ்ஸும் மைனஸும் வச்சு கரெக்டாக வந்து நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கணும். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சீக்கிரமாக பண்ணி காமிக்கணுன்றதுனால நம்ம ஜஸ்ட்டு அது ஒயரை முறுக்கி இருக்கும், நீங்கள் வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா. ஸோ சால்ட்ரிங் பண்ணிங்கன்னா லைன் விடாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கரெக்டாக நம்ம அந்த லைனிங் வந்து ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு கரெக்டாக வச்சு நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ ஒரு பக்காவான ஒரு சர்க்கியூட் வந்துருச்சு. இப்போ இதில் என்ன மிஸ்ஸிங்கன்னா அவுட்புட்டு இல்லைங்களா. ஸோ அந்த பேட்ரியில் சார்ஜ் ஆகிட்ட பிறகு அந்த பேட்ரியிலேருந்து நம்மளுக்கு அவுட்புட்டு வரணும். எவ்வளோ வரணும்னு பார்த்தீங்கன்னா 3.7 வோல்ட்டு வரணும். அதுதான் நம்ம எடுத்துன்னு வந்து நம்ம மொபைலில் சார்ஜுக்காக கொடுப்போம், சரிங்களா. ஸோ நம்ம அந்த சார்ஜிங் கனெக்டரையும் இதில் ப்ளஸ்லேயும் மைனஸ்லேயும் கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கம்ப்ளீட் சர்க்கியூட்டை எடுத்துன்னு போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு எம்டியான பர்ஸு, சரிங்களா. அந்த பர்ஸில் வந்து எப்படி வந்து நம்ம அதை வந்து ப்ளேஸ் பண்ணலான்றதை நாம் தான் வந்து டிசைன் பண்ணிக்கணும். ஸோ அப்படி பண்ணும்போது எனக்காக அழகாக என்ன இருக்குன்னா ஒரு பவுச் இருந்தது. அந்த பவுச்சுக்குள்ளார வந்து இந்த பேட்ரி, சர்க்கியூட்டு, அப்புறம் அந்த கனெக்டர் பின்னு எல்லாமே வந்து அதில் கொடுத்துட்டேன். ஸோ அழகாக வந்து அதில் ஃபிட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி டைப்பான பர்ஸ் இருந்தால் ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி சார்ஜிங் பேனலை நம்ம பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சர் ஆஃப் சோலார் சார்ஜிங் பர்ஸு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இதை அப்படியே ஒட்டி விட்டுட்டோன்னா நம்ம எங்கே வேணாலும் எடுத்துன்னு போய்ட்டு சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ இந்த கனெக்டரில் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம மொபைலில் சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ நான் மொபைல் வச்சு எடுக்கிறதுனால சும்மா காமிச்சேன். ஸோ நீங்கள் கனெக்ட் பண்ணினீங்கன்னா சூப்பராக சார்ஜ் ஏறுங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஒரு கம்ப்ளீட் பக்காவான ஒரு பர்ஸு வந்து சார்ஜிங் பர்ஸாக மாற்றிட்டோம். சோலார் பேனல் வச்சு நம்ம பவர் பேங்க் தேவையில்ல, எங்கே வேணாலும் நம்ம எடுத்துன்னு போயிட்டு அழகாக வச்சு சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு பேட்ரி சார்ஜ் ஆனாலே போதும், இந்த பர்ஸை வச்சு நம்ம மொபைலை சார்ஜ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.